ஹலோ வீவர்ஸ், வணக்கம். நம்ம இப்போ பாகம் மூணை பார்ப்போம். ஆகாயம் காணாத நட்சத்திரம் கதையோட மூன்றாம் பாகம். ஆசிரியர் இந்திரா சவுந்தரராஜன். ஆமாம், பாட்டி தந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? இருக்கும் இருக்கும், டப்பா டப்பாவாக கொட்டி கலக்கினா நல்லா தான் இருக்கும். வாயடிக்காமல் சாப்பிட்டு போய் படு. பாட்டியாம் பாட்டி, கிழபோல்டு. ராகவி பிறகு எதுவும் பேசவில்லை. இரவு மணி எட்டை தாண்டி சன் செய்திகளுக்காக நிர்மலா பெரியசாமி வணக்கம் சொல்லும்போது வந்தான் அரவிந்தன். ரஞ்சனி ஏதோ நாவல் படித்து கொண்டிருந்தாள். இமைக்குறையை மட்டும் உயர்த்தி ஒரு பார்வை பார்த்துவிட்டு நாவல் வரிகளில் தொடர்ந்தாள். என்ன ரஞ்சா, டிவி போட்டுட்டு நாவல் படிச்சுக்கிட்டு இருக்கே, அம்மா எங்க? நிமிர்ந்து ஒரு குத்து பார்வை பார்த்தாள். என்ன பார்வையெல்லாம் பயங்கரமாக இருக்கு? சாமிநாதனை எப்படி சமாளித்து அனுப்பினே? டையை இலக்கியபடி பார்வையை சுழல விட்டான். உங்கள் அம்மாவை தேடுறீங்களா? ஆமாம், எங்கே போயிட்டாங்க? யாருக்கு தெரியும்? ரஞ்சனி குரலின் அலட்சியம். என்ன ரஞ்சா சொல்கிறே? வந்ததும் வராதுமா அம்மாவை பற்றி தான் கேட்கணுமா? என்னை விசாரிக்க தோணலையாக்கும்? நீ தான் எதிரிலே இருக்கிய, அம்மா கண்ணில் படலை, அதான் கேட்டேன். நீ இல்லாமல் அம்மா இருந்திருந்தா நீ எங்கன்னு தான் கேட்பேன். சரி சரி, போய் கால் கையெல்லாம் கழுவிட்டு வாங்க, பால் பாயசம் பண்ணியிருக்கேன். யாரு, நீயா? எஸ், நானே தான். நானே தான் மிஸ்டர் அரவிந்தன். ஏன் நான் சமைக்கக்கூடாதா? இல்லை, அம்மா விடமாட்டாளே. அம்மா அம்மா அவங்க எங்கேயோ ஓடி போயிட்டாங்க, போதுமா? மீண்டும் ஹிஸ்ட்ரியா வந்தவளைப் போல் ரஞ்சனி கத்த குழந்தை எரிச்சலுடன் நிமிர்ந்து பார்த்தது. ரஞ்சா, என்ன நடந்துச்சு? எதுவும் நடக்கலை. அந்த சாமிநாதன் சும்மா இல்லாமல் சினிமா ப்ரொடியூசர் ரங்கராஜன் தான் உங்கள் அப்பாவான்னு தெரியாதனமாக கேட்டுட்டான். உங்கள் அம்மாவுக்கு வந்துருச்சு பாருங்க ஒரு கோவம், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. ரஞ்சனி பொய்யாக மிகையாக பேசுவதை ராகவி திரும்பவும் நிமிர்ந்து பார்த்து, அந்தாள் எதுக்கும் நம்ம குடும்ப விஷயத்தை பற்றியெல்லாம் கேட்குறான்? அவன் எங்கே கேட்டான்? அதான் பத்திரிக்கை பூரா கிசுகிசுவா உங்கள் குடும்ப விஷயம் நாறுதே. என்ன ரஞ்சா சொல்கிற? அது என்னவோ எனக்கு தெரியாது. சாமிநாதன் ஒரு பத்திரிக்கையை இல்லை படித்ததா சொல்லி ஆரம்பிச்சிச்சான் ஆரம்பித்தான். நான் பேசாதே பேசாதேன்னு எவ்வளோதோ சொல்லி பார்த்தேன். அவனும் வாய முடியலே, உங்கள் அம்மாவும் வாய முடியலே. கடைசியிலே பார்த்தா ஆளை காணும். காலையில் போனவங்க இந்த நிமிஷம் வந்து வரைக்கும் வந்து சேரல. காலையில் எத்தனை மணிக்கு? நீங்கள் ஆஃபீஸ் போன அரை மணி நேரத்தில். நீ தேடலையா? தேடலையாவா? ஐநூறு ரூபாய் ஆட்டோவுக்கே ஆயிடுச்சு. ரஞ்சனி அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை திருப்பி போட்டாள். நேர் எதிராக புலுகினாள். அரவிந்தன் தாடையை சொரிய ஆரம்பித்தான். எங்கே போயிருப்பாள் அம்மா? அரவிந்தன் கேள்வியில் விழுந்து அல்லாடினான். நடுநடுவே ரஞ்சனி ஊசி பார்வை பார்த்தான். ரஞ்சனிக்கு கொஞ்சமாய் கூசியது. சொன்ன பொய்கள் உள்ளுக்குள் சற்று கிச்சு கிச்சு மூட்டின. வீட்டை விட்டு போனவள் ஒரேடியாய் போய்விட்டால் நல்லது. ஆனால் அப்படி ஒரு அதிர்ஷ்டம் எனக்கு அடிக்கப் போவதில்லை. எப்படியும் திரும்பி வருவாள். வந்தால் சொன்ன பொய்யெல்லாம் வெட்ட வெளிச்சமாகிவிடும். பயம் நெஞ்சுக்குழியில் ஒரு பந்தாட்டம் பந்தாட்டம் வந்து அடைத்தது. அவனுக்கும் புரிந்ததோ என்னமோ. உண்மையை சொல்லு ரஞ்சா, என்ன நடந்தது? நறுக்கலாய் கேட்டான். அப்ப நான் சொன்னதெல்லாம் பொய்யா?
நீங்கள் நம்பலையா? ஆமாம், நீ மென்னு முழுங்குற பார்த்தாலே தெரியுது. என்ன தெரியுது? இல்லை, என்ன தெரியுதுன்னு. காலை சாப்பாட்டை முடிச்சிட்டு திரும்ப சைக்கிள் கற்றுக்க போனாங்க. வெயிலில் இது வேண்டாத வேலைன்னு முறைச்சாங்க, அவ்வளவுதான். ஆனால் கத்த அவங்க கடைசியில் அது இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து நின்று இருக்கு. இல்லை ரஞ்சா, மறுபடியும் நீ பொய் சொல்கிற, மாறி மாறி பேசுகிறே. உன் பேச்சில் ஏகப்பட்ட தடுமாற்றங்கள். உண்மையை பேசுகிறவங்களுக்கு ஒரே வார்த்தை தான் எப்போ கேட்டாலும் வரும். பொய்க்கு கால் கிடையாது, ஏகப்பட்ட பல்ட்டி அடிக்கும். அப்போ நான் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படித்தானே? ரஞ்சனி அபிநயத்தோடு ஒரு கத்து கத்தினாள். ராகவிக்கே அவள் கத்துவது எரிச்சலை மூட்டியது. அம்மா பொய் தான் சொல்கிறாங்கப்பா. சாமிநாத மாமா இல்லை சாமிநாத மாமா. குழந்தை அந்த வீட்டு புரோ புரோக்கரை ஞாபகப்படுத்தியது. அடுத்த ஒரு நொடி அரவிந்தன் கைத்தட்டியபடி, இப்போத்தான் புரியுது, அவன் வீடு சம்பந்தமாக உன்னை கன்வின்ஸ் பண்ண பார்த்திருப்பான். நீ பணம் இல்லைன்னு சொல்லியிருப்பே. அப்படியே பணத்தோட கொழு கொழுன்னு இருக்கிற என் அப்பா ஞாபகம் வந்திருக்கும். அம்மா தான் அப்பா கிட்ட தானும் போகாமல் நம்மையும் போக விடாமல் தடையாக இருந்தாலே அந்த ஆத்திரத்தை காட்டியிருப்பே. அது எல்லை மீறி இருக்கும். அதனாலே அம்மா வீட்டை விட்டு போயிருக்கா. இதுதான் நடந்திருக்கணும் என்று கிட்டத்தட்ட உண்மையின் பக்கம் வந்தான் அரவிந்தன். ஆமாம், அப்படித்தான், அதே தான் அந்த சின்ன திருத்தம். அவள் இடைவெளி விட்டாள். என்ன திருத்தம்? அரவிந்தன் பார்வையில் கேள்வி. உங்கள் அப்பா ஞாபகம் எனக்கு மட்டும் வரலே, அந்த சாமிநாதனுக்கும் வந்தது. கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிறீங்கன்னு அவன் கேட்டான். எங்கள் அப்பா பற்றி அவனுக்கு எப்படி தெரியும்? இந்த நிமிஷம் இந்த ஊரில் பாதி பேருக்கு மேலே தெரியும். ரஞ்சா, என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா? என் அப்பாவை பற்றின விஷயம் எங்கள் குடும்ப ரகசியம். இருபது வருஷமாச்சு அவரை விட்டு நாங்கள் விலகி. சத்தம் போட்டு பேசாதீங்க, நாளைக்கே இந்த விஷயமும் ஏதாவது பத்திரிக்கையில் வந்துட போகுது. என்னடி உளர்றே? நம்ம குடும்ப விஷயத்தை பத்திரிகைக்கும் என்ன சம்பந்தம்? வேண்டாம், நீ டீ போட்டால் நான் டா போட வேண்டியிருக்கும். என் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு, அப்புறம் டா போடு டேய் போடு, என்னென்னவோ சொல்லு. பேய்க்கு வாக்கப்பட்டா புளிய மரம் ஏறித்தானே தீரணும். வார்த்தைகள் யானைக்கால் போல தடிக்க தொடங்கியது. ரஞ்சனியின் கண்களில் சிவப்பின் வியாபிப்பு விறுவிறுவென்று உள்ளே சென்றாள். வாரப்பத்திரிகை ஒன்றை எடுத்து வந்தாள். அதில் சில வரிகள் பேனாவால் அடிக்கோடு போட்டு வைத்திருந்தாள். பாரியா, இதை பார்த்துட்டு பேசு என்று தன் தரப்பிலும் மரியாதையை உருவிக்கொண்டாள். பத்திரிகையை ஆவேசமாய் நீட்டினாள். அவனும் பார்த்தான். முகம் மாறி நெற்றியை தேய்த்தபடி சோபாவில் விழுந்தான். இதை பார்த்துட்டு தான் அவன் கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலைறீங்கன்னு சொன்னான். புரியுதா? அவனுக்கு காரியமாகணும், ஆயிரம் பேசுவான். பதிலுக்கு நீ என்ன சொன்னே? அதை அவன்கிட்டயே கேட்டுங்கோ. இப்போ சொல்கிறேன், வெளியே போன உங்கள் அம்மா ரோஷக்கார பொம்பளையா இருந்தால் திரும்பி வரக்கூடாது. மீறி வந்தால் என் பேச்சை கேட்டு நடக்கணும். அவங்க மட்டும் இல்லை, நீங்களும் தான். நீங்கள் என்ன, நீங்கள் நாசமாக போன நாக்குக்கு அநியாய பழக்க தோஷம். நீயும் தான். ரஞ்சினி அமிலத்தில் தேய்த்த வார்த்தைகளை வடிகட்டாமல் கொட்டிவிட்டு பெட்ரூம் போய் கதவை சாத்தி கொண்டாள். அரவிந்தனுக்கு தலை சுற்றியது. நவநீ நவஜீவன் முதியோர் இல்லம், ஓங்கி உயர்ந்த தரிசு கட்டடம், சுற்றிலும் அந்த நாளைய கூரை பள்ளிக்கூடம்.
போல கூரை கட்டடங்கள். நடுநடுவே ஊட்டத்தோடு வளர்ந்த ஒதிய மரங்கள், வேம்புகள். அதன் முகப்பில் ஆட்டோ தேங்கி நின்றது. அதிலிருந்து இறங்கி கொண்டிருந்தாள் மீனாட்சி. இதான் பாட்டிமா நீங்க கேட்ட முதியோர் இல்லம். மாசம் நாலு பேரை இட்டாந்து இங்கே விடுறேன். காலம் அப்படி இருக்கு. உள்ளார ஒரு ஐயர் இருக்காரு. ஒத்த நாமம் போட்டுக்கின்னு பார்க்கறதுக்கு விழுவிழுன்னு இருப்பார். நல்ல மனுஷன். பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் கூட சொல்லுவேன், சாமி எனக்கு ஒரு இடம் போட்டு வைங்க, நான் கடைசி காலம் இங்கே தானுவேன். ஆட்டோக்காரன் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாய் பேசினான். மீனாட்சி சிரித்தாள். அவன் அப்படியே ஒரு சிகரெட்டை எடுத்து இதழில் செருகி புகையாய் அம்பாரம் அம்பாரமாய் விடத் தொடங்கினான். அவனுக்காக பணத்துக்காக பர்ஸை திறந்து விட்டிருந்த மீனாட்சி புகை இரும செய்தது. அவனும் அதை பார்த்து வெரி சாரி பாட்டிமா, வெரி சாரி என்று புகை மேகங்களை கையால் கலைத்துவிட முயன்றான். அவள் பணத்தை நீட்டினாள். கூர்மையாக பார்த்தாள். சாரி சொல்லிட்டேன்ல, எதுக்கு அப்படி பார்க்குறீங்க? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன? சாரிங்கிறது வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறவங்க ஒரு அங்குலம் கூட முன்னேற மாட்டாங்க. அப்படியா? அப்படியே தான். சாரியும் மாத்திரையும் ஒன்று. தற்காலிக குணம் தரும், வியாதி போகாது. என்னவோ ஆட்டோக்காரனா, நாலு கஸ்டமர் ரெகுலராக இந்த ஆட்டோவில் ஏறினா போதும். எனக்கு முன்னத்தெல்லாம் கொழா சுட்டு போட்டவங்களுக்கு தான், என்ன மாதிரி அன்னாடங்காட்சிகள்லாம் கிடையாது. சரி சரி, துட்டை கொடுங்க என்றபடி அவன் நீட்டிய பணத்தை வாங்கி கொண்டான். அப்படியே ஆட்டோவில் ஏறப்போனான். மீதி சில்லறை? அவள் கேட்கவும் புழு பூச்சியை பார்க்குற மாதிரி திரும்பி ஒரு பார்வை பார்த்தான். முப்பத்தி எட்டு ரூபாய் எண்பது காசு வந்திருக்கு, மீதி ஒரு ரூபாய் இருக்கு. நயா பைசா சில்லறை இருந்தால் தரமேட்டானா? இதை நான் கேட்டாதான் சொல்லணுமா? சில்லறை இல்லைம்மான்னு நான் வழி சொல்லுவேன்ல. சரி, என்ன வழி நீயே சொல்லு. நிஜமா உங்ககிட்ட சில்லறை இல்லையா? அட இருந்தால் விட்டெறிஞ்சு போயிருக்க மாட்டேன். ஒரு ரூபாய் இருபது பைசாங்கிறது நீ தூக்கெறிகிற அளவுக்கு மதிப்பில்லாத காசா? தோடா என்ன பாட்டிமா, நீ சிகரெட்டுக்கு ஒரு குட்டு, சில்லறைக்கு ஒரு குட்டுன்னு மாறி மாறி வைக்கிறே. நீ வழியை சொல்லு. ஆயிரம் வழி இருக்குது. அப்புறமா இந்த பக்கம் போகும்போது தரேன்னு சொல்லலாம், எங்கேயாவது பார்த்தா தரேன்னு சொல்லலாம், என்கிட்ட இருக்கான்னு கேட்கலாம். எதுவுமே சொல்லாமல் வண்டியை கிளப்புறியே. சரிதாயி, சில்லறை உன்னாண்ட இருந்தா குடு, என்னாண்ட இல்லை. எதுக்கு உன்னாண்ட ரவுசு பண்ணிக்கிட்டு? மீனாட்சி சிரித்து விட்டாள். பிறகு நிதானமாக சொன்னாள். இன்னைக்கு என்னை மாதிரி வயசானவங்க யாராவது உன் வண்டியில் ஏறினா அவங்களுக்கு இந்த ஒன்று இருபத்தஞ்சை கழிச்சுக்கோ. பரவாயில்லையே, இப்படி கூட ஒரு ஆட்டோ டிரைவர்னு அவங்க மனசு சந்தோஷப்படும். அது உன் கணக்கில் வரவாகி சமயத்தில் உனக்கு உதவி செய்யும். என்ன? அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே அங்கே இன்னொரு ஆட்டோ வந்து நின்றது. ஆட்டோவிலிருந்து இரண்டு பேர் திபுதுவென்று இறங்கினர். ஒரு கிழவரையும் துணி மூட்டையும் ஆசிரம வாசலில் போட்டனர். அடுத்த நொடியே ஆட்டோ அந்த இரண்டு பேரோட வந்த சுவடு தெரியாதபடி திரும்பி பறந்து விட்டது. மீனாட்சிக்கு சுரீர் என்றது. கிழவர் யார் என்று பார்க்கும்போது இந்த ஆட்டோக்காரனும் சரியான லொல்லு பிடிச்ச கிழவி என்கிற முணுமுணுப்போடு ஆட்டோவை கிளப்பி கொண்டு பறந்தான். அந்த மனிதருக்கு சுத்தமாக கண் பார்வை இல்லை. நான் இப்போ எங்கே இருக்கேன், ப்ளீஸ் யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, நான் எங்கே இருக்கேன் என்று புலம்ப ஆரம்பித்தார்.
சார், நீங்கள் யாரு? உங்கள் பேர் என்ன? தடுமாறும் அவரது கைகளை வாஞ்சையாக பிடித்து கொண்டு மீனாட்சி கேட்டாள். யாரது? நீங்கள் யாருன்னு தெரியலையே. நீங்கள் யார் சார்? அதை சொல்லுங்க. ஆட்டோவில் வந்து உங்களை குப்பை மாதிரி எரிஞ்சிட்டு போகிறாங்களே, அவங்க யார்? அவங்க என் தம்பி பசங்க. நான் ஒரு நிர்கதியான மனுஷம்மா. இந்த பெரியப்பனை அவங்களுக்கு பிடிக்கல. கலீர் என்று இருமல். மார்பில் கிலோ கணக்கில் சளி கொட்டியிருப்பதை உணர.